அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடந்துட்டு வர நிலையில சென்னை தேனாம்பேட்டையில் எஸ்ஐஇடி கல்லூரியில தன்னுடைய வாக்கினை பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். எஸ்ஐஇடி மகளிர் கல்லூரியில நான்கு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில அதுல ஒரு வாக்குச்சாவடியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலினோட போய் வரிசையில காத்திருந்து வாக்குப்பதிவு செஞ்சிருக்காரு. காலை நேரம் அப்படிங்கறதால அந்த வாக்குச்சாவடியில அதிக அளவிலான கூட்டம் இல்ல. இதனால சிறிது நேரம் மட்டுமே வரிசையில காத்திருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய வாக்கு பதிவு செஞ்சிருக்காரு. அவரை தொடர்ந்து அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினும் தன்னுடைய வாக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய பாதுகாப்பு கான்வாயில சித்ரஞ்சன் சாலையில் உள்ள தனது முகாம் அலுவலகத்துல இருந்து புறப்பட்டு வந்தாரு. தொடர்ந்து வாக்குச்சாவடி மையத்துல இருந்து நூறு மீட்டருக்கு முன்பாகவே அவருடைய பாதுகாப்பு வாகனம் நிறுத்தப்பட்டுச்சு. தொடர்ந்து காரில் இருந்து இறங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்து மகளிர் கல்லூரி வளாகம் மற்றும் வாக்குச்சாவடி மையத்திற்கு நடந்தே வந்தாரு. அவருடைய காரை மட்டும் அனுமதிக்கிறதா கூறிய நிலையில விதிப்படி தான் நடந்து செல்றதான் கரெக்டா இருக்கும்னு கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின் நூறு மீட்டர் நடந்து போய் தன்னுடைய வாக்கினை பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் தனக்கு முன்னதா காத்திருந்த வாக்காளர்களுக்கு வணக்கம் கூறிட்டு சிறிது நேரம் காத்திருந்த பிறகே அவர் வாக்களிக்க போயிருக்காரு. கடந்த உள்ளாட்சி தேர்தலையுமே முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய கான்வாயை நிறுத்திவிட்டு நடந்து போய் வாக்கு செலுத்தினது குறிப்பிடத்தக்கது.
நான் என்னுடைய வாக்குரிமைக்குரிய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கிறேன். அதேபோல் வாக்குரிமை பெற்றிருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும். மறந்துடாமல், அதை புறக்கணித்திடாமல் அந்த ஜனநாயக கடமை ஆற்றிட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு வெற்றி தான்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.